எல்லாரும் நல்லவங்க அப்படின்னு நினைக்கிறது என்னோட முட்டாள்தனம். அதுக்கு பேர் குழந்தை இல்லை. என்ன மாதிரி ஒரு பைத்தியம் யாருமே இருக்க மாட்டாங்க. கஷ்டப்படும் போது தான் தெரியும். அதுவும் நான் கஷ்டப்படுறேன், அப்போ தான் புரியுது. ஒரு ஃபிளேவா கொடுக்கும் பிளேவா? உங்கள் ராசி என்ன? ரிஷப ராசி. உனக்கு என்ன திறமை இருக்குது? என்ன திறமை இருக்காவா? சரண்யா, சேலம் சேலை பிஸ்னஸ் எப்படி போயிட்டு இருக்கு? வந்தால் சேலை எடுத்து கொள்ளலாமா? நீங்கள் வெள்ளந்தியாக பேசுகிறீங்க. அப்படியா? எனது மனைவி ஒரு சேலை பைத்தியம். பியூர் காட்டன் இருக்குது. ஒரு 30 சேரீ, ஒரு இன்னொரு சேரீயில் தான் ஏமாந்து போயிட்டேன். அந்த சேரீ வந்து 130 140 சொன்னாங்க. கட்டு கட்டாக காமிச்சாருங்க. அந்த சேரீ தான் எனக்கு பிடிக்கல. அதாவது யூசடு சாரீஸு யூஸ் பண்ணிவிட்டு அந்த ரீயூஸு திரும்ப போடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி சாரீ. டென்ஷன் ஆகிட்டேன் நான். அதில் ஒரு 9,000 செலவு பண்ணிட்டேன். 60 சேரீ வர வச்சுட்டேன். பாட்டு வராது, டான்ஸ் வருமா சுத்தம். பாட்டாவது ஏதாவது பாடுவேன், ஆனால் இந்த டான்ஸு தான் எனக்கு வரவே வராத ஒரு விஷயம். ஸோ கடவுளே. ஆர்எஸ் அண்ணன் வேலைக்கு போயிட்டு வந்து தூங்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். என்ன படிச்சிருக்க? Diploma civil. சரி, இப்போது பாட்டு வேணாம். ஹாய் சரண்யா முரளிதரன், நீ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சத்தியமூர்த்தியா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். உடம்பு நலமா? நலம் நலம். பூ மார்க்கெட் நீ? ஆமாம் ஆமாம். இந்த பூ இது ஒரு 50, இது ஒரு 50, 100 ருபீஸ் ஆத்தோடு போச்சு. காலையில் கல்யாணத்துக்கு போகும்போது வாங்கி வச்சுட்டு போனேன்.
கல்யாணத்தில் வாசம் தூக்குது. காஞ்ச பூவில் வாசம் தூக்குது. சொல்லிக்கிட்டாங்க சொல்லிக்கிட்டாங்க. சரி பாய், எல்லோரும் பாய் சொல்லுங்கள். நான் லைவை முடிக்கிறேன். பிரதர்ஸ் பாய் சொல்லுங்கள். விஜய் பாய் சொல்லுங்கள். எஸ்கே பாய் சொல்லுங்கள். சத்தியமூர்த்தி பாய் சொல்லுங்கள். மருதமுத்து சரி முத்துக்குமார் பாய் சொல்லுங்கள். உதட்டை கடிக்காத எனக்கு வலிக்குது. முடியல சாமி. நான் உதட்டை கடிச்சது அதுக்கு இல்லை, ரொம்ப ட்ரையாக இருந்தது. ட்ரையாக இருக்கிறதுனால இந்த புண்ணு வலிக்குது, அதுக்குன்னு இப்படி செஞ்சேன். சரியா, உதட்டெல்லாம் கடிக்க மாட்டேன். அதுக்குன்னு உங்களுக்கு வலிக்குதுன்றதெல்லாம் ரொம்ப டூ மச். எனக்கு தூக்கம் வருது. பார்ல இருந்து கிளம்புகிறேன். கேஷ் எடுத்து போகணும். இந்த மாதிரி பொது இடத்துல சொல்லாத கேஷுன்னு சொல்லிட்டு. சரியா, பார்த்து போ. நீ ஒரு கேர்ள், நான் ஒரு பாய். ஆமாம், இப்படி லைவில் ஜஸ்ட்டு பேசுகிறவங்கள்ட்டலாம் இப்படி பேசுகிறீங்களே, வீட்டில் அவங்களாம் ஒய்ஃபை பார்த்தா எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க, பாவம் தானே. இதுக்கெல்லாம் ரொம்ப வருத்தப்படுவாங்க. அப்படிலாம் பேசக்கூடாது. நமக்கானவங்கள்ட்ட மட்டும்தான் நம்ம என்ன வேணாலும் பேசிக்கணும். பாய், குட் நைட். ஐயோ பாவம். சரி பாய் பாய்.